இதய வாசல் தேடி வருகிறே, என் இதயம் உரைய என்னில் வாருமே. நீ இல்லையே நான் இல்லையே, நீ இல்லையே நான் இல்லையே, நான் வாழ என்னுள்ளம் வா, நான் வாழ என்னுள்ளம் வா. உன் இதய வாசல் தேடி வருகிறேன். காலங்கள் மாறலாம், கோலங்கள் மாறலாம், காற்ற செய்ய மறக்கலாம், கடலை செய்ய மறக்கலாம். காலங்கள் மாறலாம், கோலங்கள் மாறலாம், காற்ற செய்ய மறக்கலாம், கடலை செய்ய மறக்கலாம். உன்னன்பு என்றென்றும் மாறாதையா, உன் நினைவில் நான் என்றும் வாழ்வேனையா. உன் இதய வாசல் தேடி வருகிறேன், என் இதயம் உரையே என்னில் வாருமே. நீ இல்லையே நான் இல்லையே, நீ இல்லையே நான் இல்லையே, நான் வாழ என்னுள்ளம் வா.
தந்தை மகன் தூயாவியார் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, இறைவன் நமக்கு இந்த புதிய நாளை தந்திருக்கிறார். ஆண்டவருக்கு நாம் நன்றி கூறுவோம். இந்த நாளின் செயல்கள் ஒவ்வொன்றிலும் ஆண்டவருடைய கரம் தாமே இருந்து வழிநடத்திட நாம் வேண்டுவோம். இந்த திருப்பலியில் சிறப்பாக ஆரோக்கியராஜ் ரோஸ்லின் ஒப்புடக்கூடிய மரித்தோர் நினைவு திருப்பலி, குடும்பத்தில் மரித்த அம்மா அமலோற்பவம், வியாகமாள், அப்பா மரிய அலங்காரம், ஆரோக்கியசாமி மற்றும் யார் மீது ஆன்மாக்கள் இறைவனித்து இளைப்பாறுதல் அடையும்படியாக புனித அந்தோணியார் வழியாக நாம் வேண்டுவோம். மேலும் இயேசு மிக்கேல் ஒப்புடக்கூடிய மரித்தோர் 7ஆம் ஆண்டு நினைவு திருப்பலி, மனைவி அமலோற்பவருடைய ஆன்மா இறைவனுக்கு இளைப்பாறுதல் அடையும்படியாகவும், பிள்ளைகளுக்கு நல்ல உடல் உள்ள சுகத்தை தந்து ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாகவும், அமலோற்ப மாதாவுக்கு நன்றியாகவும் இப்பலியிலே நாம் ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம். அருள் பானு ஒப்புக் கொடுக்கக்கூடிய மரித்தோர் 7ஆம் ஆண்டு நினைவு திருப்பலி. தன்னுடைய அம்மா அமலோற்பவருடைய ஆன்மா இல்லத்து இளைப்பாறுதல் அடையும்படியாகவும், தன்னுடைய பிள்ளைகள் மனைவி இவர்களை இறைவன் நிறைவாய் ஆசீர்வதிக்கும்படியாகவும் புனித அந்தோணியார் வழியாக நாம் இப்பலியிலே வேண்டுவோம். அன்பார்ந்தவர்களை, இக்கருத்துக்களோடு நம்முடைய வேண்டுதல்களை விண்ணப்பங்களையும் ஆண்டவருடைய திருப்பாதத்தில் வைத்து வேண்டுவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்னை ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகள் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலைவாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. இறைவா, உம்மையும் பிறரையும் அன்பு செய்வதில் திருச்சட்டத்தின் எல்லா கட்டளைகளும் அடங்கியிருக்கச் செய்தீரே. உம் கட்டளைகளை கடைப்பிடிக்கும் நாங்கள் முடிவில்லா வாழ்வுக்கு வந்து சேரும் தகுதி பெற எங்களுக்கு அருள வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென். முதல் வாசகம். எனக்கு செல்வம் வேண்டாம், வறுமையும் வேண்டாம், எனக்கு தேவையான உணவை மட்டும் தந்தருளும். நீதிமொழிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 30, இறைவசனங்கள் 5 முதல் 9 முடிய. நீதிமொழிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 30, இறைவசனங்கள் 5 முதல் 9 முடிய.
கடவுளின் ஒவ்வொரு வாக்கும் பரிசோதிக்கப்பட்டு நம்பத்தக்கதாய் விளங்குகிறது. தம்மை அடைக்கலமாக கொண்டவர்களுக்கு அவர் கேடயமாயிருக்கிறார். அவருடைய வார்த்தைகளோடு ஒன்றையும் கூட்டாதே, கூட்டினால் நீ பொய்யனாவாய், அவர் உன்னை கடிந்து கொள்வார். வரம் இரண்டு உம்மிடம் கேட்கிறேன், மறுக்காதீர். நான் சாவதற்குள் அவற்றை எனக்கு அளித்தருளும். வஞ்சனையும் பொய்யும் என்னை விட்டு அகலச் செய்யும். எனக்கு செல்வம் வேண்டாம், வறுமையும் வேண்டாம். எனக்கு தேவையான உணவை மட்டும் தந்தருளும். எனக்கு எல்லாம் இருந்தால் நான் உம்மை எனக்கு தெரியாது என்று மறுதளித்து ஆண்டவரை கண்டது யார் என்று கேட்க நேரிடும். நான் வறுமையுற்றால் திருடனாகி என் கடவுளின் திருப்பெயருக்கு இழிவு வருவிக்க நேரிடும். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. பதிலுரை பாடல். திருப்பாடல் 119. பல்லவி. என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு, என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு. பொய் வழியையும் என்னை விட்டு விலக்கியருளும். உமது திருச்சட்டத்தை எனக்கு கற்றுத்தாரும். நீர் திருவாய் மலர்ந்த சட்டம் ஆயிரக்கணக்கான பொன் வெள்ளி காசுகளை விட எனக்கு மேலானது. பல்லவி. என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு. ஆண்டவரே, என்றென்றைக்கும் உள்ளது உமது வாக்கு. விண்ணுலகை போல் அது நிலைத்துள்ளது. உம் வாக்கை கடைபிடிக்குமாறு தீய வழி எதிலும் நான் கால் வைக்காது பார்த்து கொள்கின்றேன். பல்லவி. என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு. உம் நியமங்களால் நான் நுண்ணறிவு பெறுகின்றேன். ஆகவேதான் பொய் வழிகள் அனைத்தையும் நான் வெறுக்கின்றேன். பொய்யை வெறுத்து ஒதுக்கின்றேன். உமது திருச்சட்டத்தின் மீது பற்று கொண்டுள்ளேன். பல்லவி. என் காலடிக்கு உம் வாழ்க்கை விளக்கு, என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. காலம் நிறைவேறிவிட்டது, இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது. மனமாறி நற்செய்தியை நம்புங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி அதிகாரம் 9, இறைவார்த்தைகள் 1 முதல் 6 முடிய. பிணிகளை போக்கவும் வல்லமையும் அதிகாரமும் அவர்களுக்கு கொடுத்தார். இறையாட்சி பற்றி பறைசாற்றவும் உடல் நலம் குன்றியோரின் பிணி தீர்க்கவும் அவர்களை அனுப்பினார். அப்போது அவர்களை நோக்கி, பயணத்திற்கு கைத்தடி, பை, உணவு, பணம் போன்ற எதையும் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஓர் அங்கி போதும். நீங்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் அங்கேயே தங்கியிருங்கள். அங்கிருந்தே புறப்படுங்கள். உங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களுடைய நகரை விட்டு புறப்படும் போது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். இதுவே அவர்களுக்கு எதிரான சான்றாகும் என்றார். அவர்கள் ஊர் ஊராக சென்று எங்கும் நற்செய்தி அறிவித்து நோயாளிகளை குணமாக்கினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பு நிறைந்த சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த முதல் வாசகத்திலே நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களை நாம் நம்முடைய சிந்தனைக்காக எடுத்துக்கொள்கிறோம். அதிலே வரம் இரண்டு உம்மிடம் கேட்கிறேன், மறுக்காதீர், நான் சாவதற்குள் அவற்றை எனக்கு அளித்தருளும். என்ன அந்த இரண்டு வரம்? வஞ்சனையும் பொய்யும் என்னை விட்டு அகலச் செய்யும் ஒன்று. இரண்டாவது, எனக்கு செல்வம் வேண்டாம், வறுமையும் வேண்டாம், எனக்கு தேவையான உணவை மட்டும் தந்தருளும் என்று நீதிமொழிகளின் ஆசிரியர் ஆண்டவரை நோக்கி வைக்கிற மன்றாட்டாக நாம் இதனை வாசிக்க கேட்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நன்மைக்கும் தீமைக்கும் தூரம் எவ்வளவு?
நம்முடைய வாழ்க்கையில் அறிவுக்கும் அறிவின்மைக்கும் தூரம் எவ்வளவு? இரவுக்கும் பகலுக்கும் தூரம் எவ்வளவு? இருளுக்கும் ஒளிக்குமான தூரம் எவ்வளவு? இப்படி ஒவ்வொன்றாக நாம் கேட்டுக்கொண்டே போனோம் என்று சொன்னால் எவ்வளவு தூரம்? நேற்றைக்கு வரைக்கும் நல்லா இருந்தான், திடீர்னு பார்த்தா புத்தி பதிலிச்சு போச்சு, என்னன்னு தெரில, நல்லா இருந்தான் அப்படியே பேய் பிடிச்சது மாதிரி ஆயிட்டான் அப்படின்னு சில நேரங்களில் நாம் சொல்வது உண்டு. இது எப்படி நடக்கிறது? அன்பார்ந்தவர்களே, நம்ம சொல்லுவோம் இல்லையா, அங்கிட்டும் போகாமல் இங்கிட்டும் போகாமல் ஓரளவுக்கு நடுநிலைமையாக போய்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு பேலன்ஸ்டாக வாழணும், ஒரு பேலன்ஸ்டாக மைண்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். கொஞ்சம் மாறிட்டா கூட மனுஷனுடைய மனநிலை மாறி விடுகிறது. அப்போ இருளுக்கும் ஒளிக்குமான தூரம் எவ்வளவு? தூரம்லாம் கிடையாது, எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. இரவுக்கும் பகலுக்குமான தூரம் ரொம்ப தூரம்லாம் கிடையாது, பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. நன்மைக்கும் தீமைக்குமான தூரம் எவ்வளவு இருக்குது? எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீங்கள் யோசித்து பார்க்கலாம். நல்லவனாக இருக்கிறதும் கெட்டவனாக இருக்கிறதும் எவ்வளோ தூரத்தில் இருக்குது? ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. ஒரே மனிதன் தான், அவனுக்குள்ளாக தான் இவை எல்லாம் இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் நாம் நம்முடைய வாழ்க்கையில் நான் புத்தியை கடன் கொடுக்கலை, அல்லது புத்தியை கடன் கொடுத்துட்டேன், இது எப்படி போச்சுன்னு தெரில என்று சொல்வது போல வாழ்வக்கூடாது. நாம் எப்படி வாழ வேண்டுமாம்? சரியான மனநிலையில் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மனநிலைக்காகத்தான் நீதிமொழிகளின் ஆசிரியர் ஆண்டவரை நோக்கி மன்றாடுவதாக சொல்கிறார். அந்த மனநிலை எங்கிருந்து வரும்? என்னுடைய உள்ளத்திலிருந்து புறப்படுவதும் எனக்கு வெளியே இருக்கக்கூடிய தேவையும் சரியானதாக இருக்க வேண்டியிருக்கிறது. அப்படி இருந்தது என்று சொன்னால் நான் நடுநிலைமையோடு ஆண்டவரோடு இருக்க முடியும் என்பதுதான் அதனுடைய அழைப்பாக பார்க்கிறோம். நீ யோசித்து பாருங்கள், வஞ்சனையும் பொய்யும் என்னை விட்டு அகலச் செய்யும் என்று இந்த பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒரு மனிதனுடைய உள்ளத்தின் இருக்கக்கூடிய குணங்கள், ஒரு மனிதனுடைய உள்ளத்திலிருந்து வரக்கூடியவை. இவை இரண்டும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று அவர் வேண்டுகிறார்.
அடுத்து எனக்கு வெளியாக இருக்கக்கூடியவை என்னவென்று சொன்னால், எனக்கு செல்வமும் வேண்டாம், வறுமையும் வேண்டாம், அன்றன்றைக்கு கஞ்ச குத்துனா போதும், அன்னன்னைக்கு சாப்பிட்றதுக்கு கிடைச்சா போதும். இது சொல்வது என்ன? அடுத்த வசனம் அதற்கு விளக்கம் சொல்லும். நான் செல்வனாக இருந்தேன் என்று சொன்னால் எனக்கு எல்லாம் இருக்குது, எனக்கு யாரையும் தெரியாது, கடவுளே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிற மனநிலை வந்துடும். வறுமையாக இருந்ததுன்னு சொன்னால் எனக்கு ஒன்றுமே இல்லை, எங்கேயாவது போய் திருடியாவது பிழைப்போம் அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்துடும். அதனால் ஆண்டவரே அன்றாட உணவை தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுக்கிற போது அந்த ஜெபத்தில் எங்களுடைய அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் என்கிற ஒரு செய்தியைத்தான் சொல்கிறார். அப்படின்னு சொன்னால் என்ன பொருள்? என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் பயணிப்பதற்கான வாழ்க்கையின் பாதைகளை தருகிறவர் அவர், வேற யாரும் கிடையாது. நாம் நினைக்கலாம், நான் என்னுடைய அறிவை கொண்டு, ஞானத்தை கொண்டு, என்னுடைய பெரிய வாழ்க்கையினுடைய வசதிகளை கொண்டு நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கலாம். ரொம்ப தூரம் இல்லை, இருளுக்கும் ஒளிக்கும் ரொம்ப தூரம் கிடையாது, நன்மைக்கும் தீமைக்கும் ரொம்ப தூரம் கிடையாது, அறிவுக்கும் அறிவின்மைக்கும் ரொம்ப தூரம் கிடையாது. ஒரு நொடி பொழுது தான் எல்லாமே மாறிவிடும். ஆகவே தான் நம்ம ஆண்டவரை நோக்கி மன்றாடுகிற போது என்ன சொல்ல வேண்டியிருக்கிறது? ஆண்டவரே அன்றாட உணவை தார், இன்றைக்கு நகர்ந்து போவதற்கான வாழ்க்கையை தார். ஆண்டவரே இன்றைக்கு நான் போகிற பாதையில் என்னுடைய பாதை அங்கும் இங்கும் விலகாமல் உம்மை நோக்கி பயணிப்பதற்கான பாதையை தார். அப்படி பயணித்தோம் என்று சொன்னால் நாம் அறிவின்மைக்கும் போயிட முடியாது, அறிவுக்கும் போயிட முடியாது. இரண்டுக்கும் நடுவிலே ஆண்டவரை நோக்கி பயணத்தில் போவதற்கான ஒரு வாழ்க்கை முறையாக அது அமையும். அது எங்கிருந்து புறப்பட வேண்டியிருக்கிறது? என் உள்ளத்திலிருந்தும் புறப்பட வேண்டியிருக்கிறது, எனக்கு வெளியிருந்தும் புறப்பட வேண்டியிருக்கிறது. அதைத்தான் இன்றைய வாசகம் நமக்கு எடுத்து கூறுகிறது. சிந்திப்போம்.
உள்ளத்தை தந்தேன் இறைவா, உண்மையை உரைத்தேன் தலைவா, உள்ளதை தந்தேன் தேவா, உயர் பலியாக்குவாய் நாதா, உள்ளத்தை தந்தேன் இறைவா. ஆலயம் திறந்தது பலி செய்ய நுழைந்தேன், அதில் ஒரு பெருந்துடிப்பு. ஆலயம் திறந்தது பலி செய்ய நுழைந்தேன், அதில் ஒரு பெருந்துடிப்பு. கலசம் ஒளிந்தது, கனிமொழி ஒலித்தது, அது ஒரு நல்விதைப்பு. தாபத்தை ஏற்றேன், தவறினை களைந்தேன், அதில் ஒரு பலனளிப்பு.
உள்ளத்தை அளித்தேன் இடரையும் இணைத்தேன், அது ஒரு உள பிணைப்பு.
சகோதர சகோதரிகளே, என்னுடையது உங்களுடையதுமான இந்த பலி எல்லாம் வல்ல தந்தையாகிறவனுக்கு ஏற்றதாகும்படி செபியுங்கள்.
ஆண்டவர் தமது பேரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்தின் நலனுக்காகவும் உமது கையின்றி பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, உம் மக்களின் காணிக்கைகளை கனிவுடன் ஏற்றருள உம்மை வேண்டுகிறோம். அதனால் நம்பிக்கையோடும் பக்தியோடும் அவர்கள் எவற்றை அறிக்கையிடுகிறார்களோ அவற்றை விண்ணக அருளடையாளங்களால் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அதுவே தகுதியும் நீதியுமானதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்று வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதி நீதியும் ஆகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலும் ஆகும். ஏனெனில் எங்கள் புகழுரை உமக்கு தேவை என்று. ஆயினும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது உமது அருட்கொடையாலேயே. நாங்கள் உம்மை புகழ்ந்துரைப்பது உமது மாட்சி மிகுதிப்படுத்தாதெனினும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக நாங்கள் மீட்படைய பயன்படுகிறது. ஆகவே வானகணிகளோடு ஒன்று சேர்ந்து நாங்கள் உம்மை புகழ்ந்து முடிவின்றி சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன.
உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால்
வருகிறவர் ஆசீர் பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலாகவும் இரத்தமாகவும் எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்து அருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினை நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம் திருமுன்னின்று ஊழியம் புரிய தகுந்தவர்களென எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் அந்தோணி சாமி, எல்லா திருநிலையினராக அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்கோடு துயில் கொள்கிற எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோராகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்து வரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. ஆமென். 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 நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்தவாறு விண்ணக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமது.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு தருகிறேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திருஅவை நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்பதற்கு அமைதி ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆண்டவருடைய அமைதி உங்களோடு இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஒருவருக்கொருவர் அமைதியை பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதி அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குகிறவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர். கிறிஸ்துவின் தொடர்த்துமை காத்து நித்திய வாழ்வளிப்பதாக.
வரவேற்பேன் இறைவா, நீ வரவேண்டும் என்று அழைக்கின்றேன். நீ வரவேண்டும் என்று அழைக்கின்றேன். வரவேற்பேன் இறைவா, தாளத்தில் அதிர்ந்த ரூபகனை, எக்காலத்தில் மலர்ந்த வான்மழையை, தாளத்தில் அதிர்ந்த ரூபகனை, எக்காலத்தில் மலர்ந்த வான்மழையை, ராகத்தில் மலர்ந்த மோகனனை, ராகத்தில் மலர்ந்த மோகனனை எந்த நேசத்தில் இணைப்பேன் இசையமுதா, எந்த நேசத்தில் இணைப்பேன் இசையமுதா. வரவேற்பேன் இறைவா, நீ வர வேண்டும் என்று அழைக்கின்றேன், நீ வர வேண்டும் என்று அழைக்கின்றேன். வரவேற்பே இறைவா. அன்னை பாடிய தாலாட்டில் என் தந்தை அருளிய அறிவுரையில், அன்னை பாடிய தாலாட்டில் என் தந்தை அருளிய அறிவுரையில், பொன்மொழி போதக அறிவுரையில், பொன்மொழி போதக அறிவுரையில் இறைநாதத்தின் கீத தொனி கேட்பேன், இறைநாதத்தின் கீத தொனி கேட்பேன்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உமது அடையாளங்களால் புத்துயிர் பெற்ற எங்களுக்கு உமது இடையறாத உதவியை கனிவுடன் என்றும் அருள்வீராக. அதனால் மீட்பின் பயனை மறை நிகழ்வுகளிலும் அன்றாட வாழ்வில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுவோம். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.